ദറജയേറെ മികൈന്ദ മഹബൂബേ സലാം.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசக்கூடிய கேட்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாபெரும் மஜ்லிஸில் எனக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. என்னன்னா, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடுவதற்கு முன்னதாக என்ன துவா ஓதுனாங்க, சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன துவா ஓதினார்கள். இதை நம்ம ஒரு சாதாரண விஷயமா நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த உணவு இருக்கிறது அல்லவா, இதுதான் நம்முடைய உடலுக்கு சத்தை ஏற்படுத்துகிறது. இதன் மூலமாகத்தான், இந்த கூவத்தின் மூலமாகத்தான் அவன் அவனுடைய இபாதாத்துகள் எப்படி என்று கருதப்படும். எனவே அதனால்தான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடுவதற்கு முன்பதாக துவாக்களை ஓதினார்கள், அதுக்கு பின்பதாகவும் துவா ஓதினாங்க. அன் அபி அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு கால குன்னா இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமன் ஃபகுர்ரிப இலைஹி துஆமுன் ஃபலம் அர துஆமன் கான அஅஸம பரக்கத்தன் மின்ஹு அவ்வல மா அகல்னா வலா அக்கல்ல பரக்கத்தன் ஃபி ஆஹிரிஹி ஃபகுல்னா யா ரசூலல்லாஹ் கைஃப ஹாதா கால இன்னா தக்கர்னா இஸ்மல்லாஹ இஸ்மல்லாஹி ஹீன அகல்னா சும்ம கஅத மன் அகல வலம் யுஸம்மில்லாஹ தஆலா ஃபஅகல மஅஹு ஷைத்தான். இந்த ஹதீஸினுடைய கருத்தை நம்ம நம்ம கருத்துக்குள்ளே போயிடலாம் ஸ்ட்ரைட்டா. அனலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட ஒரு உணவு வந்து வைக்கப்பட்டது. அது வைக்கப்பட்ட மாத்திரம் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் இந்த உணவை நான் பார்க்கவே இல்லை. எப்படி என்று சொன்னால், ஆரம்பத்தில் மிகவும் பரக்கத்தாக இருந்தது இந்த உணவு, ஆனால் அதனுடைய இறுதி முடிவு என்பது அதில் பரக்கத்து குறைஞ்சிக்கிட்டே போயிடுச்சு. என்னடா இது, எல்லா சஹாபாக்களுக்கும் ஆச்சரியம். உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலல்லாஹ், இது எப்படி?
ஆரம்பத்தில் சாப்பாடுல பரக்கத்து இருந்துச்சு, ஆனால் அதனுடைய இறுதியில் அது குறைஞ்சிச்சு, என்ன காரணம்? உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னா தக்கர்னஸ்மல்லாஹி ஹீனா அக்கல்னா. நம்ம சாப்பிட்றதுக்கு ஆரம்பத்திற்கு ஆரம்பிப்பதற்கு முன்பதாக நாம் சொன்ன அந்த பிஸ்மில்லா என்ற வார்த்தை நம்மளுடைய உணவில் பரக்கத்தை ஏற்படுத்தியது. நம்ம யோசிச்சு பாருங்க, இந்த பிஸ்மில்லாவுடைய அந்த வார்த்தையுடைய பவரை பாருங்கள். உணவில் பரக்கத். இன்னைக்கு உணவுல பரக்கத் இல்லைன்னா அவனுடைய இபாதாத்துக்கள் கேள்விக்குரியதாக ஆக்கப்பட்டு விடும். அதனால தான் ஆரம்பத்தில் நம்ம துவா அந்த பிஸ்மில்லான்ற வார்த்தையில நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்த பெருமானார் சொல்றார்கள், நீங்க சைத்தான எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க கூட்டாக்கிடாதீங்க, உங்களிடம் நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம். பிஸ்மில்லா சொல்லணும்னா சைத்தான் அந்த உணவு சைத்தானுக்கு ஹலாலாக ஆயிடுச்சு. பெருமானார் அதை தான் விளக்குறாங்க, சைத்தானுக்கு எந்த ஒரு காரணத்தினாலும் நீங்கள் அந்த உணவை அவர்களுக்கு நீங்கள் பங்கே கொடுக்காதீங்க என்பதாக சொல்லிவிட்டார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிறி குறிப்பாக நான் சொல்ல வருகின்றேன், இந்த ஹதீஸின் மூலமாக பெருமானார் அவர்கள் நமக்கு விள விளக்க வரக்கூடிய விஷயம், நாம் சைத்தானுக்கு எந்த ஒரு பங்கும் நாம் அளிக்கக்கூடாது. ஆரம்பமாக ரப்புடைய திக்ரு, உணவுக்கு முன்பதாக ரப்புடைய திக்ரு ரொம்ப முக்கியம் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே நமக்கு உணர்த்தி தருகின்றார்கள். நம்ம அடுத்த அடுத்த ஹதீஸுக்கு போகலாம். பெருமானார் அவர்கள் சொல்கிறார்கள், அன் ஆயிஷத் ரலியல்லாஹு அன்ஹா காலத் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அகல அஹதுக்கும் ஃபனசிய ஐ யத்குரல்லாஹ தஆலா அலா துஆமி ஃபல ஃபல்யகுல் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆகிரஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த ஒரு ஹதீஸை சொல்றாங்க, என்னன்னா பிஸ்மில்லா சாப்பிட்றதுக்கு முன்பதான் சொல்லணும். ஆனால் மறதி என்பது எல்லாருக்கும் உண்டு, மறதி இல்லாத மனிதர்களே இல்லை. அதுவும் குறிப்பாக சாப்பாடு விஷயத்துல ரொம்ப மறதி ஏற்படும். யோசிச்சு பாருங்க, முன்னாடி பிரியாணி அது இது எல்லாம் வைக்கப்பட்டு விட்டது, பிஸ்மில்லா சொல்லுவார்களா? போன உடனே கை வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. உணவு என்பது அல்லாஹ்வுடைய திக்ரை மறக்கடிக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ அல்லாஹ்வோட திக்ரு மறந்துருச்சு, பிஸ்மில்லா சொல்லலை, ஆனா அந்த உணவில் பரக்கத்தே கிடைக்காது. பிஸ்மில்லா சொல்லாவிட்டால் அந்த பரக்கத்து பிடுங்கப்பட்டு விடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்றாங்க, போன பரக்கத்தை திரும்பி வரணுமா? பெருமானார் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க பாருங்க, பிஸ்மில்லா அவ்வளவு ஆகிரங்க சொல்லுங்க, அல்லாஹ் அந்த பரக்கத்தை திரும்ப கொடுத்துருவான். பெருமானார் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்கிறார்கள், அன் உமர் இப்னு அபி சலமத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு தகல அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ இன்தஹு துஆமுன் ஃபகால உதுனு யா புனைய ஃபஸம்மில்லாஹ தஆலா வகுல் பியமீனிக வகுல் மிம்மா யலீக். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெருமானார் அவர்களுக்கு முன்னால் சாப்பாடு வைக்கப்பட்டுச்சு, பெருமானார் அவர்களிடம் உணவு இருக்கிறது. ஒரு சஹாபி வராங்க, உமர் இப்னு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வராங்க. வந்து பார்த்தோன்னே பெருமானார் அவர்கள் சொன்னாங்க, வாங்க கிட்ட வாங்க, எங்களோட அமருங்க. இன்னைக்கு இந்த பழக்கம் யாரிடம் உண்டா யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு சாப்பிட்றோம், எவனாச்சும் வந்துட்டா மறைச்சு வச்சு சாப்பிட்றோம், இவன் கேட்டுறக்கூடாதுன்னு. பெருமானார் அவர்களுடைய அந்த அணுகுமுறையை பாருங்க. ஹதீஸ்ல தான் நம்ம விளங்கணும். பெருமானார் அவர் சொல்றா, வாங்க வந்து என்னுடைய அருகாமையில் உட்காருங்க. யா புனையன்ற வார்த்தையை யூஸ் பண்றாங்க. இன்னைக்கு இந்த புனையன்ற வார்த்தையை நம்ம வெறும் தான் பெற்றெடுத்த பிள்ளைக்கு மாத்திரம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய அதபுல் முஃப்ரத் என்ற கிதாபில் இதற்கு ஒரு தனி பாபையை அமைக்கின்றார்கள் அவர்கள். இந்த யா புனைய, என்னுடைய மகனே என்ற வார்த்தையை தான் பெற்றெடுக்காத பிள்ளை கூட சொல்லலாமா? அடுத்ததாக பெருமானார் அவர்கள் சொல்வார்கள், குல்பி எமீனிக்க, வலது புறத்திலிருந்து சாப்பிடுங்க, உங்களுடைய வலது வலது பக்கத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். மற்றொரு ஹதீஸில் நாம் பார்க்க முடியும், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஹிப்பு தயாமுன மஸ்ததா, அவர்கள் முடிந்த அளவுக்கு பெருமானார் அவர்கள் வலதை தான் விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். வலது பெருமானாருக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஃபி தஹூ ஃபி தஹூரிஹி வ தனஉலுஹி வ தரஜுலிஹி, தன்னுடைய செருப்பு போடுமாக அந்த விஷயமாக இருந்தாலும் சரி, முடி வரக்கூடிய தலை வரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் எல்லாத்திலையும் பெருமானார் அவர்கள் வலது பக்கத்தை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள், அதனை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே நாம் இந்த ஹதீஸிலிருந்து நாம் எடுக்கக்கூடிய ஒரு படிப்பினை என்னவென்று சொன்னால், வலது பக்கத்தை நாம் அதிகமாக பயன்படுத்த வேண்டும் முஃமின்களே. அடுத்த ஹதீஸுக்கு போலாம் வாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இப்போ சாப்பிட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. மனிதன் சாப்பிடுவதற்கு முன்பதாக அல்லாஹ்வை மறக்கின்றான், சாப்பிட்டதுக்கு அப்புறமா அல்லாஹ்வை மறந்து போகிறான். ரப்புடைய திக்ர் எனக்கு அவன்கிட்ட இல்லை. சரி, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன உணர்த்துகிறார்கள்? அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை பாருங்கள். அன் அபி சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு கால கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஃபரக மின் துஆமிஹி கால அல்ஹம்துலில்லாஹி லதி அத்அமனா வ சகானா வ ஜஅலனா மினல் முஸ்லிமீன். இன்னைக்கு இந்த துவா எல்லாருக்குமே தெரியும். என்னைக்காவது ஒரு நாள் இந்த துவாவை நம்ம சிந்தித்து பார்த்துருக்கோமா? இந்த துவாவினுடைய அர்த்தங்களை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டுமா முஃமின்களே? நம்முடைய ஷேக் நாயகம் அவர்கள் சொல்வார்கள், சாரா ஆலம் சாரே ஆலம் கி ரோசே தேரா தர்ஹே. எல்லா உலகில் உள்ள எல்லா மக்களும், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஒவ்வொரு நபர்கள் எல்லாருக்கும் உணவு உன்னுடைய வீட்டிலிருந்து தான் வருகின்றது. எதற்காக வேண்டி நான் இதை சொல்ல வருகின்றேன்? இந்த ஹதீஸின் மூலம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய குதிரத், நீங்கள் எவ்வளவுதான் நீங்கள் சம்பாதித்து நீங்கள் அதை உண்டாலும் அல்லாஹ் தான் உங்களுக்கு உணவளிக்கின்றான். அந்த குதிரத்தை அல்லாஹ் தான் உங்களுக்கு தருகின்றான், அல்லாஹ் தான் உங்களுக்கு தண்ணீரை புகட்டுகிறான் என்பதாக அண்ணலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நம்ம இதை இன்னொன்னே பார்க்கணும். அடுத்து பெருமானார் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. இறுதியாக ஒரு வார்த்தையை சொல்றாங்க, வஜஅலனா மினல் முஸ்லிமீன்.
அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். இந்த நிஅமத்தை இன்னைக்கு நம்ம புரியறதில்லை. அல்லாஹ்வுடைய நிஅமத், முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒரு நிஅமத் என்பது நாளை மறுமையில் அல்லாஹ் நம்மளுக்கு காமித்து விடுவான். அடுத்து கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அன் அபி உமாமத ரலியல்லாஹு அன்ஹு கால் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ருஃபிஅத்தில் மாஇதத்து மின் பைனி யதைஹி யகூலு அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீ. அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சாப்பிட்டு முடிச்சாச்சு, நம்மை விட்டு அந்த தட்டு உயர்த்தப்படுகிறது. அதாவது நம்ம சாப்பிட்டு வச்ச தட்டு எடுக்கிறோம், அப்போ நம்ம என்ன சொல்லணும் பாருங்க. பெருமானார் அவர்கள் சொல்கிறார்கள், சாப்பிடுறதுக்கு முன்பதாக ரப்புடைய திக்ரில் தான் இருக்கணும், சாப்பிடும் போதும் ரப்புடைய திக்ரில் தான் இருக்க வேண்டும், சாப்பிட்ட பிறகும் ரப்புடைய திக்ரில் தான் இருக்க வேண்டும். ஆக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக சொல்லக்கூடிய விஷயம், அல்லாஹ்வுடைய திக்ரை என்றும் நாம் மறந்து விடக்கூடாது. பெருமானார் அவர்கள் சொல்கிறார், அன் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ லா யர்தா அனில் அப்தி ஐ யஅகுலல் அகலத அவ் யஷ்ரப ஷர்பத ஃபயஹ்மதுஹு அலைஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைவாக ஒரு ஹதீஸை சொல்கின்றார்கள், அல்லாஹ் ஒரு அடியானை புரிந்து கொள்கின்றான். எப்படிப்பட்ட அடியான்? ஒரு வாய் சாப்பிட்றாரு, ஒரே வாட்டி தான் அவர் தண்ணீர் அருந்துகின்றார், தண்ணீர் குடிக்கிறாங்க. ஆனால் அதற்கு ஃபயஹ்மதுஹு அலைஹா, இதன் காரணமாக அல் இதன் காரணமாக அவர் அல்லாஹ்வை புகழ்கின்றான். ரப்புக்கு எந்த விஷயம் பிடிக்கும் என்பதாக தெரியாது. அல்லாஹ்க்கு சின்ன நம்மளால கற்பனை கூட செய்ய முடியாது செய்ய முடியாதுன்னா இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு பிடிச்சிச்சா, அல்லாஹ் இதனால் தன்னுடைய பொருத்தத்தை தந்து விட்டானே. பல ஹதீசுகளை நாம் பார்க்கலாம். ஒரு ஜினா செய்யக்கூடிய அதனுடைய வாழ்க்கையிலே வாழக்கூடிய ஒரு பெண்மணி நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாய் சக்கராத்துடைய நிலைமையில் இருக்கின்றது. அந்த நாய்க்கு அந்த பெண்மணி கிணற்றுக்கு சென்று அவருடைய துணியை எடுத்து தண்ணி எடுத்து அந்த நாயுடைய வாயில ஊத்துறாங்க. இந்த செயல் அல்லாஹ்வுக்கு பிடிச்சிருச்சு. ஒரு நாய்க்கு அவர்கள் தண்ணி புகட்டதின் காரணமாக அல்லாஹ்வுக்கு பிடித்து அல்லாஹ் தன்னுடைய அருளை அந்த பெண்ணுக்கு தந்து அவரை சொர்க்கத்தை நுழைக்கின்றான். யோசிச்சு பாருங்க, எதற்காக வேண்டி சொல்றேன்? சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அல்லாஹ்வுடைய அல்லாஹ் தன்னுடைய பொருத்தத்தை தந்து விடுகின்றான். இந்த ஹதீஸில் நாம் விளங்கக்கூடிய விஷயம் அதுதான். ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, நாம் அதை அல்லாஹ்க்காக செய்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் அதை புரிந்து கொள்கிறான். எனவே வல ரஹ்மான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதைப்படி அமல் செய்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد اللهم صل عليه وسلم.